கரிபோலி கரிபோலி என்ற ஒரு ஆதி மொழி இருந்துள்ளது. அந்த மொழியிலிருந்து பிறந்த மற்ற மொழிகள் அசாமி, அசாமில் பேசக்கூடிய மொழி, உத்தரப்பிரதேசத்தில் பேசப்பட்ட மொழி, பீகாரில் பேசப்பட்ட மொழி, மத்திய பிரதேசத்தில் பேசப்பட்ட மொழி, ராஜஸ்தானில் பேசப்பட்ட மொழி, குஜராத்தில் பேசப்பட்ட மொழி. ஆனால் இந்த மொழிகளெல்லாம் தற்பொழுது அழிந்துவிட்டன. காரணம், ஹிந்தி மொழி மட்டும்தான் அது பேசப்படுகிறது. தேவநாகரி என்ற எழுத்து வடிவம் கொண்ட அதிலிருந்து தான் இப்பொழுது சமஸ்கிருதம் மற்ற மொழிகளெல்லாம் வந்துள்ளது என்று திருச்சி சிவா பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் அவர் பேசியதிலிருந்து எடுத்து இதை நான் சொல்கிறேன். தமிழை பற்றி நாம் பேசும் பொழுது சுமார் எழுபதாயிரம் வருடங்களாக தமிழ்மொழி பேசப்பட்டு வருகிறது என்பது வேர்ச்சொல் ஆராய்ச்சி மூலம் நமக்கு தெரிய வந்துள்ளது. சுமார் two thousand five hundred B C, அதாவது இன்றைய காலகட்டத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு எகிப்து என்ற நாட்டில் பிரமிடுகள் இருந்தது, கட்டப்பட்டிருந்தது. அதை நாம் இப்பொழுது தான் சொல்கிறோம். பல அடிமைகளை வைத்து நைல் நதி கரை ஓரம் தண்ணீரை கொண்டு வந்து அந்த பிரமிடுகளை கட்டினார்கள் என்பதுதான். ஆனால் அந்த பிரமிடுகள் கட்டும் காலத்திலே இந்தியாவிலே இமயமலையிலே மத்திய கிழக்கு ஆசியாவில் இருந்து வந்தவர்கள் ஆரியர்கள். ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்து கொண்டு எங்கெல்லாம் மேய்ச்சல் நிலம் இருக்கிறதோ, புல்வெளிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஓட்டிக்கொண்டு இவர்கள் கடைசியாக வந்த இடம் சிந்து நதியின் கரைதான். அந்த காலத்தில் ஒரு தமிழர்களுடைய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், அது த்ரீ தௌசண்ட் பிசி என்று அறிஞர்கள் காலத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தமிழின் வரலாறு நான் சொன்னது போல எழுபதாயிரம் வருடங்கள். அதுகிட்ட செவன் தௌசண்ட் பிசி என்று சொல்லலாம். ஆனால் தமிழ் சொற்கள் உலகத்தில் பல நாடுகளில் தமிழ் பெயர்கள் இருக்கிறது. முக்கியமாக பெரு என்ற நாட்டில் தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள். மொரீஷியஸில் தமிழ் வாழ்ந்துள்ளார்கள் தமிழர்கள். இவர்களெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள்தான். வணிகத்திற்காக, வாணிபத்திற்காக திரைகடல் ஓடி திரவியம் தேடு என்ற வகையில் இவர்களெல்லாம் சென்றவர்கள்தான். சிங்கப்பூர், மலேசியா, ரீயூனியன் தீவு, மடகாஸ்கர் போன்ற பல நாடுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இன்றளவும் நம்முடைய கலாச்சாரத்தை அவர்கள் காப்பாற்றி வருகிறார்கள். அங்கே போனால் நமக்கு தெரியும். எனவே ஒரு ஆய்வின் மூலம் நாம் தெரிகின்ற விஷயம், அந்த கரிபோலி மொழியிலிருந்து வந்த மற்ற மொழிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு வெறும் ஹிந்தி மட்டுமே இந்த வட மாநிலத்தில் அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் தமிழ் மொழியின் தொன்மை எழுபதாயிரம் வருடங்களுக்கு முன்பு. அதனால்தான் சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலை காலத்தை குறிப்பிடும் பொழுது த்ரீ தௌசண்ட் பிசி என்று சொல்வார்கள். கீழடி நாகரிகம் ரெண்டாயிரத்தி அறநூறு என்று சொன்னாலும் அதற்கு முன்பும் தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள். ஆனால் அழிபாடுகள் தான் அழிந்து விட்டதால் தான் நமக்கு அந்த தோண்டி எடுத்து அகழ்வாராய்ச்சி மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். இல்லை என்றால் அதுவும் தெரியாமல் போயிருக்கும். எனவே மொழிகள் எப்படி வந்தது, எப்படி அழிந்தது, எப்படி அந்த மொழிகளையெல்லாம் நம் மீது திணிக்க பார்க்கிறார்கள் இந்த தற்பொழுது ஆளுகின்ற அரசு, ஒன்றிய அரசு.
என்பதை இந்த பதிவின் மூலம் எல்லோருக்கும், இதை கேட்பவர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கும்படியாகத்தான் இதை நான் பேசுகிறேன். இதையெல்லாம் படித்து நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம். ஆனால் நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை உங்களிடம் பகிர்கிறேன். இதை சரியென்று நீங்கள் கருதினால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த இடம் பெரியார் நகர், அங்கிருந்து தான் பேசுகிறேன்.